தங்கச்சி
அம்பட்டும் கடை தான் ப்ரோ. இது வந்து முன்வாசல் கிடையாது, இப்படி போயிருமா? இந்த இருக்கு பாரு, கோயில் முன்வாசல் இல்லை.
ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் எப்படியாவது இருந்தா அது ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவாங்க, அவ்வளவுதான். அதிகப்படியாக அஞ்சு நிமிஷம். ஒரு வாரத்துல ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ஏழு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ரெண்டு நிமிஷம். சொந்தக்காரங்களும்
உள்ள கூடி போனோம்.
அவங்க வாழ்க்கை ரொம்ப வெறுத்து போச்சு.
இது கரெக்டாக மாதா கோயில் கரெக்டாக முடிகிற நாள் இங்கே ஆரம்பிப்பாங்க.
என்னம்மா
இங்கே முடிகிற நாள் புளியம்பட்டியில் ஆரம்பிச்சிருவாங்க.
சாமி, பேசாம வேற போய் சேர்ந்துருக்கணும், அதான் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன்டா வாழ்ந்தேன்னு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வழக்கம் போல சாமியாரு, இல்லம்மா உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன், நல்லா இருப்பீங்க அப்படிலாம். ஆனா பாத்துங்க, ஒரு நாள் அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் அவர் கார்ல வந்தார், அவங்கள பார்க்கறதுக்கு வந்தார். நேரா கார் நோக்கி போனாங்க. ஏழைகள் வாழ்கிற ஒரு குடிசை பகுதிக்கு போனாங்க. ஏழைகள் வாழ்கிற ஒரு குடிசை பகுதிக்கு போய் கார் நின்றுச்சு. என்னப்பா ஆஸ்பத்திரி வரேன்னு சொல்லிவிட்டு இங்க வந்து இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கீங்களே அப்படின்னு அம்மா கேட்டாங்க. எம்மா, நான் சொன்ன மருத்துவமனை இதுதான், நான் ஆஸ்பத்திரின்னு சொன்னேனே அந்த ஆஸ்பத்திரி இதுதான். உங்களுக்கு இருக்கிற நோயை குணப்படுத்துறதுக்கான மருத்துவர்கள் இங்கே தான் இருக்காங்க.
இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. கை தாங்களா காரை திறந்து அந்த அம்மாவை கைப்பிடிச்சு இறக்குனார். இறக்கிட்டு அங்கே ஒரு வீட்டுக்கு கூட்டு போனார்.
ம்
அந்த வீட்லையும் இந்த அம்மாவை போல ஒரு கைம்பெண் ஒருத்தவங்க இருந்தாங்க.
இது யூடியூபுக்கு.
ரொம்ப வயசு அவங்களுக்கும். ஒரு சேலை எடுத்து வந்து கொடுத்து, இந்த அம்மாவுக்கு இந்த சேலையை கொடுங்க அப்படின்னாங்க. உடனே இந்த அம்மாவும் அந்த சேலையை கொடுத்தாங்க. அந்த பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்கிட்டு சந்தோஷமா அவங்க, உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்கன்னு சொல்லுவீங்க, வாழ்த்துவீங்கல்ல, மகராசி நல்லா இருக்கணுமா.
தனது மருமகன் என்ன பால் உணவு, தாய் உணவு, அந்த தாய்களுடைய உணர்வை அவங்க மீண்டும் உணர்ந்தார்கள். ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு அரை மணி நேரம் அவங்க இருந்தாங்க. அவங்க மீண்டும் வந்தாங்க வீட்டுக்கு.
என்னது
வீட்டிலிருந்து அவங்க புறப்படுவது இல்லை. அந்த அம்மா ரொம்ப மகிழ்ச்சியோடு இருந்தார்கள், சந்தோஷமாக இருந்தார்கள். அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் வித்தியாசம் வந்துருச்சு. அவங்க மகன் ஃபோன் பண்ணும்போது அம்மாவுக்கு உற்சாகமா பேசுறாங்க. அவங்க கேட்கிறாங்க, என்னம்மா விஷயம்? முன்னாடியெல்லாம் அஞ்சு நிமிஷம் பேசுவேன், அஞ்சு நிமிஷம் அது தனியா வந்து இருக்கிறது பேசுவாங்க இருக்கும்.
அந்த கிணத்துல விழுந்து உயிர் பெற்றாங்களா?
இந்த அம்மா ஒன்று பாருங்க, ரெண்டு நிமிஷம் பேசுவாங்க. ஆனா இப்ப அந்த அப்பா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசுறாங்க. நான் அங்க போனேன், இங்க போனேன், அப்படி செஞ்சேன், என்னை இப்படி சொன்னாங்க, மகராசின்னு வாழ்த்துறாங்கப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வா.
என் பையன் மகனுக்கு, ஏமா தாராளமா செலவு செய். அவங்க நல்ல வேலையில இருக்காங்க, நீ நல்லா செலவு செய்ய, பணம் கவலைப்படாதீங்க, நான் அனுப்புற பணம், நீ இன்னும் நிறைய ஏழைகளுக்கு நீ உதவி செய்ய.
ம் ம்
ஏன்னா அவனுக்கு புரியுது, அந்த ரூம்ல இருந்து பாக்குறவனுக்கு அம்மாவுடைய பேச்சுல ஒரு உற்சாகம் இருக்கிறது. இப்ப எல்லாம் வந்து ஏமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா சந்தோஷமா இருக்கப்பா, நல்லா இருக்கப்பா, ஆண்டவருடைய கிருபையால் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க.
ம்
இதை இயேசு நமக்கு புரிய பிள்ளை எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா அந்த அம்மா சொல்றது, மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், ஆண்டவருடைய கிருபையால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக இருக்கின்றேன் என்று அந்த அம்மா சொல்றாங்க.
ம் இங்கிட்டு முன்னாடி போயிடலாமா?
ஆனால் மரியாள், பரலோக மாதா, அன்னை மரியாள், தேவதாய், இவர்களும் இதே வார்த்தைகளை தான் சொன்னார்கள்.
ம்.
இதே வார்த்தைகளை தான் அவர் வருகின்ற போது எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை பார்த்தவர் என்ன சொன்னார்கள்? பெண்களுக்குள்ளே நீ பேறு பெற்றவள், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று எலிசபெத் அம்மாள் மரியாளை வாழ்த்தினார்கள். இந்த அன்னை மரியாளுமே என்ன சொன்னார்?
தங்கத்தேர் அந்தானிக்கு பாரு.
கடவுள் கடைநிலையில் இருந்த என்னை கடைக்கண் நோக்கிவிட்டார். இதோ வருகின்ற எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என்று வாழ்த்துமே. நான் பேறு பெற்றவள், நான் பேறு பெற்றவள், வருகின்ற எல்லா தலைமுறையும் என்னை பேறு பெற்றவள் என்று வாழ்த்துமே. இதோ இத்தனை கூட்டமும் பரலோக மாதாவுடைய பாசமான பக்தர்களாகிய நாம் அனைவருமே வருகின்ற வழியெல்லாம் அன்னை மரியாளை புகழ்ந்து கொண்டுதானே வந்தோம். வருகின்ற எல்லா தலைமுறைகளும் என்னை பேறு பெற்றவள் என்று வாழ்த்துமே என்று அன்னை மரியாள் கூறினாலே அது உண்மையிலேயே மெய்தான், உண்மைதான், சத்தியம். அன்றையிலிருந்தே துன்பம் துயரம் தான், அன்னைக்கிலிருந்தே கஷ்டம்தான். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வயிற்றிலே அவள் தாங்கிய பொழுது, நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்ற போது கழுதையில ஏற்றி சூசையப்பர் கொண்டு போறார். பிள்ளையை பெற்றெடுப்பதற்கு ஒரு சத்திரம் கூட இல்லை. ஊரின் ஒதுக்குப்புறத்திலே மாட்டு தொழுவத்திலே நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவோ நிறைய பெண்கள் இங்க இருக்கீங்க. நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க எத்தனையோ குழந்தைங்களை பெற்றவங்க. நீங்க நீங்க குழந்தையை பெறுகின்ற போது உங்களுக்கு ஒரு இடமே இல்லாம ஊரின் ஒதுக்குப்புறத்துல ஒரு தொழுவத்துல போய் உங்களுக்கு இடம் கொடுத்தாங்கன்னா நீங்க எப்படி ஃபீல் பண்ணி எப்படி நினைச்சிருப்பீங்க? அன்னை மரியாளுக்கு அத்தகைய ஒரு நிலை ஏற்பட்டது. அவள் தன்
அம்மாவெல்லாம் பாக்குறேன், என்னை விட பெரிய வயசானவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த வயசுலையும் கடவுள் நம்மை இந்த வயது வரை விட்டு வைத்திருக்கின்றாரே, அதுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? நான் உண்மையிலேயே பேர் பெற்றவன் தான், நீங்களும் பேர் பெற்றவர்கள் தான். இத்தனை ஆண்டு காலம் கடவுள் என்னை கரம் பிடித்து வழிநடத்தி வருகின்றாரே, நான் பேறு பெற்றவன். எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா நான் பேறு பெற்றவன் என்று சொல்ல வேண்டும், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்ல வேண்டும். அப்படிதான் சொல்லணும். இருப்பதை பிறர் கொடுக்க வேண்டும். நான் முதலில் சொன்னேனே, அந்த அம்மா கையில காசெல்லாம் இருக்குதான், வச்சுட்டு சும்மா தான் உட்காந்துருந்தாங்க.
அன்னதானம்
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சாங்க, மக்களோட பகிர ஆரம்பிச்சாங்க.
இல்லை.
அவருடைய உடலையே புது நன்மை ஓடுற மாதிரி இருக்கு. அந்த அம்மா இப்ப கேட்டாங்கன்னா சந்தோஷமா இருக்காங்க. நான் ஒரு நாள் கேட்டேன், அப்படியா நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு சுகர் இருக்கு, இப்ப எப்படி இருக்கு? அது இருக்கதான் செய்யும். அந்த சுகர் இருக்கு, அவங்க பிரஷர் இருக்கு, நோயெல்லாம் இருக்கு, முன்னாடி நோய் அப்படியே தான் இருக்கு. ஆனா